Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பூர்ணம் ரெடி பண்ணிட்டு ஒரு இனிப்பு கொழுக்கட்டையும் ஒரு கார கொழுக்கட்டையும் செய்ய போகிறோங்க. இந்த ரெண்டு கொழுக்கட்டையுமே நம்ம வந்து நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கிற மாதிரியான ஒரு செய்முறையில் செய்ய போகிறோங்க. இந்த கொழுக்கட்டை ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இனிப்பு பூர்ணம் கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிக்க போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கப் நடக்க நடக்கலை பருப்பு எடுத்து இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். நான் வந்து தோலோடு தான் சேர்த்துறேங்க. உங்களுக்கு தோல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டேங்க. அதில் வந்து நம்ம அரைச்ச நடக்கலை பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து துருவன தேங்காய் வந்து அரை கப் சேர்த்திக்கலாங்க. அரை கப் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த பூர்ணத்தை வந்து எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி கலக்கிக்கலாங்க. அதாவது இது நம்ம இன்றைக்கி வந்து அடுப்பில் வச்சு இந்த பூர்ணம் வந்து ரெடி பண்ணலைங்க, இப்படியே ரெடி பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிற அளவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நல்லா தித்திப்பாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கோங்க. நம்ம நல்லா கலந்துட்டோங்க. இப்போ நம்மளுக்கு பூர்ணம் வந்து ரெடி. இது இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம மேல் மாவுக்கு பச்சரிசி மாவுங்க. இது வந்து கொழுக்கட்டை மாவு, நான் கடையில் வாங்கின மாவு தாங்க. இதில் ரெண்டு கப் சேர்த்திக்கலாங்க. ரெண்டாவது கப்பும் சேர்த்திக்கலாங்க. இந்த மேல் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்புங்க. உப்பு சேர்த்திட்டு மாவு வந்து நல்லா கலந்து வச்சிடலாங்க. மாவு கலந்துட்டோங்க. இது இருக்கட்டும். மாவு எடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த ரெண்டு கப் தண்ணி வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து திருப்பி கூட கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி எச்சாவே எடுத்திருக்கேங்க. ஏன்னா ஒரு சில மாவுகளுக்கு வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து அதிகமாக எடுத்திருக்கேங்க. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா தளதளன்னு கொதிக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு கொதிக்க விட்டு எடுக்கணுங்க. இப்போ நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கலந்துக்கலாங்க.
பாருங்க, நம்மளுக்கு மாவு பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம கை வச்சு கலந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இனி வந்து நீங்கள் தண்ணி சேர்த்த வேண்டாங்க. நம்மளுக்கு மொத்தமாக மாவு எடுத்த இந்த கப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் கப் தண்ணி பிடிச்சிருக்குதுங்க. மாவு சூடாக இருக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இந்த நெய் சேர்த்திட்டு அப்படின்னா நீங்கள் கொழுக்கட்டை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தாலுமே அப்படியே சாஃப்டாக மெது மெது மெதுன்னு இருக்குங்க. இப்போ மாவு ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. நம்ம கை வச்சு கலந்துக்கலாம். மேல் மாவு வந்து நல்லா பக்குவமாக கலந்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. மாவு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா இருக்குங்க. மாவோட பக்குவம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அதே டைமில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். பார்த்தீங்களா? மாவு வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துட்டோங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. நம்ம கொழுக்கட்டை அச்செல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த கொழுக்கட்டை அச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மூணு அச்சு எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி மூணு விதமாக செஞ்சுக்கலான்ட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து டிசைன் இல்லாமல் ப்ளைனாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைனாக இருக்குதுங்க. இதில் வந்து கொழுக்கட்டை மாவுக்கு நமக்கு கிடைச்சது தானுங்க இது ரெண்டுமே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கினது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள டிசைன் இல்லை. நம்ம இது எல்லாத்துக்குமே இப்போ நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. நெய் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாவு வந்து வச்சோம்னா ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு நல்லா வருங்க. இந்த டிசைனுக்குமே சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் உள்ளே மட்டும் வச்சுட்டு இந்த சைடில் வைக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இதில் வந்து மாவு பிடிச்சிக்கும், நமக்கு எடுக்கிறதுக்கு வராது. வந்து கொழுக்கட்டை அச்சும் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து நம்ம இந்த அச்சில் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப திக்காக இருந்தாலும் நம்மளுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் லேசாக இருந்ததுன்னா தான் கொழுக்கட்டை நல்லா இருக்குங்க. இப்போ பூர்ணம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா? ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே ப்ரெஷ் பண்ணிக்கலாங்க. இந்த எச்சம் இருக்கிற மாவு அப்படியே எடுத்துக்கலாம். வா, பார்த்தீங்களா? இந்த அச்சில் இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த டிசைன் பார்க்குறதுக்கு அழகாக வந்திருக்கு. நம்மளுக்கு மாவும் லேசாக இருக்குது பாருங்கள். அந்த பூர்ணம் எல்லாம் மேலே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும். அடுத்து வந்து நம்ம இந்த அச்சில் செஞ்சுக்கலாங்க. ஏன்னா டிசைன் டிசைனாக இருந்துச்சுன்னா குழந்தையெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து உருண்டை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ பூர்ணம் வச்சுக்கலாங்க. இந்த பூர்ணம் வந்து ஈஸிங்க. பிகினர்ஸ் எல்லாம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி மாவு வருது அப்படின்னா அதெல்லாமே எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? அவ்வளோதான், அவ்வளோதாங்க, எடுத்துக்கலாம். வா வா சூப்பருங்க. அவ்வளோதாங்க.
அடுத்து இந்த மூணாவதாக ஒரு அச்சு எடுத்திருந்தோம் இல்லைங்களா, இந்த அச்சுலேயும் நம்ம மாவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்து இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பூரணம் வச்சுக்கலாம்.
இது வந்து பூர்ணம் கம்மியாக தான் பிடிக்குங்க. இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக ப்ரெஷ் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிக்கலாங்க. வா, ப்ளைனாக இதுவும் நல்லா இருக்குங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. நம்ம கொழுக்கட்டைகள் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு மூணு அச்சுலையும் ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் ஒரு கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்குதுங்க. தட்டை வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி தட்டில் வச்சுக்கலாங்க. மூடி போட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தோம்னா நல்லா ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு மீதி இருக்கிறதும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டாவது பேட்சும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு மூடி போட்டுடலாங்க. இதுவும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நமக்கு இனிப்பு கொழுக்கட்டை எல்லாமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? அடுத்து வந்து நம்ம கார கொழுக்கட்டை செஞ்சுக்கலாங்க. நம்ம கார கொழுக்கட்டைக்கு வந்து ஒரு கப் மாவு சேர்த்திட்டேங்க. அடுத்து ரெண்டாவது வந்து அரை கப் மாவு சேர்த்திக்கலாங்க. மொத்தம் மொத்தமாக வந்து இந்த கப்பில் நம்ம ஒன்றரை கப் மாவு சேர்த்திருக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா கலந்துடலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. இது இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டைக்கு வந்து தாளிப்பு கொடுக்கறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டோங்க.
ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க.
நெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்திக்கலாங்க. கூடவே ரெண்டு கறிவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டே கலந்துடலாங்க. இந்த கடலைப்பருப்பு தேங்காய்க்கு மட்டும் ஒரு கொஞ்சமாக இந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்திட்டோம், இதுக்கு மட்டும் சேர்த்துனா போதுங்க. சேர்த்திட்டே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்துட்டேங்க, எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கின தேங்காய் கலவை வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா மாவில் கலந்து விட்டுறலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னா திருப்பி தண்ணி சேர்த்தாதீங்க. கை வச்சு கலந்துட்டு பத்தலைனா கூட நம்ம லைட்டாக தெளித்து விட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்திருக்கிற அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க, வெது வெதுப்பாக இருக்குது. நம்ம கை வச்சு நல்லா கலந்துக்கலாங்க. உங்களுக்கு அந்த தண்ணி வந்து கரெக்டாக போயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம ஒன்றரை கப் மாவு எடுத்துருந்தோங்க, அதுக்கு ஒன்றே முக்கால் கப் தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிடி கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்ம உருண்டை கொழுக்கட்டையும் பிடிச்சிக்க போகிறோம். பாருங்க, மாவு எடுத்துட்டு இப்படி பண்ணாலே சரியாக வருங்க. இந்த விரல் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்படி மாவு எடுத்துகிட்டு இப்படி உருட்டிட்டு இப்படி நீள வாக்கில் உருட்டிக்கோங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த விரல் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா?
அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. பிடி கொழுக்கட்டைக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது வந்து நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இந்த இட்லி தட்டு இதே மாதிரி வச்சுட்டு இதை எடுத்து அப்படியே நம்ம மேலே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம மூடி போட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம மீதி இருக்கிற மாவில் நம்ம ரவுண்ட் கொழுக்கட்டைகள் ரெடி பண்ணிக்கலாங்க. குட்டி குட்டியாக நம்ம பிடிச்சோன்னா நல்லாயிருக்கும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. நம்மளுக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம ரவுண்ட் கொழுக்கட்டைகள் எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ உருண்டை கொழுக்கட்டைகளும் இட்லி பாத்திரத்தில் சேர்த்திட்டேங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க, பார்க்கலாம். உருண்டை கொழுக்கட்டைகளாக வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. ஓ நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை ரெண்டுமே நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. அப்படியே ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் அப்படி இருக்குங்க. பார்த்தீங்களா, ரொம்பவே நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குங்க. இதே போல் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.